neeyanana மறுமணம் தேவை, மறுமணத்தை ஏற்க முடியவில்லை என்ற இரண்டு தரப்பு.
இந்த சீண்டா அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
திருமணம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அருமையான விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு, நம்ம சொசைட்டில ஒரு தனி மனிதனுக்கு
திருமணம் என்பது வாழ்க்கையினுடைய ஆரம்பத்தின் ஒரு அடையாளம்.
ஓ, ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்ப அடையாளம்.
ஆரம்பத்தின் அடையாளம்.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
திருமணம்ங்கிறது இந்த பரப்புல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு கனவு. அது இருந்துட்டு
ஒரு மிகப்பெரிய கனவு நினைவேறுகிற ஒரு பருவம்
கனவு.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
உங்களுக்கு திருமணம் என்பது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு பூரிப்பானது?
என்னை பொறுத்தளவுக்கு திருமணம் என்பது ஒரு துரதிர்ஷ்டமான ஒண்ணுன்னு தான் நினைக்கிறேன்.
துரதிர்ஷ்டவசமான விஷயம்.
என்னடா போகாம போஸ்ட் கொடுத்து நிக்கிற போட்டா?
திருமணமே ஆகலைன்னா அந்த வாழ்க்கை வந்து முழுமையே அடையல, எல்லாமே அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது.
ஒரு கசப்பு வாழ்க்கையில, ஒரு சந்தோஷங்களே கிடைக்காது.
ஒரு சந்தோஷம் என்பதே ஒரு உறவின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்குது.
நன்னா புரிஞ்சுண்ட நோக்கு கற்பூர புத்தி.
திருமணம் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு பிற்காலத்தில் நாம் திருமணம் செய்யவில்லையே நேரத்தில் என்று ஏங்க தோன்றும்.
கண்டிப்பா வாழ முடியும் சார். ஏன்னா நாங்கெல்லாம் ஆன்மீகத்துல இப்பவே வந்துகிட்டு இருக்கோம்.
ஆன்மீகத்துல முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க, முக்கியமான பாயிண்ட் தான்.
உண்மை.
சோ திருமணம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு உறவில்லாத வாழ்க்கை, தம்பி சொன்னது போல அர்த்தமற்றது. ஒரு உறவு இல்லை என்றால் கண்களை இழந்தது போன்றது, வாழ்க்கையே சூனியம், வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காது, இன்ஸ்பிரேஷன் இருக்காது, பாலைவனம். ஒரு
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளியே விட மாட்டேங்கிறானையா.
திருமணம் முறிவு ஏற்பட்டோ அல்லது விதவையாகி போனாலோ அல்லது கணவன் இறந்து மனைவி இருந்தாலோ
மறுமணம்ன்றது தப்பான என்னை பொறுத்த வரைக்கும்.
ஏன்?
Because we are setting a wrong example. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய தப்பு இது.
அப்போ அந்த பெண் என்ன செய்யறது அல்லது அந்த பையன் என்ன செய்யறது?
She can prove by standing alone.
நல்ல ரைமிங் பட் டைமிங் தப்பு.
வாழ்க்கையில இறப்பும் பிறப்பும் ஒரு முறை நிகழ்வது. அதே போல் தான் மனைவியின் இணைப்பும் இழப்பும் ஒரு முறை தான் நிகழ்வேணும்.
வேற வழியே இல்லையா? வேற வழியே இல்லையா?
அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஆனா குழந்தை இல்லை.
சரி,
விவாகரத்தாகி இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு இன்னொரு மறுமணம் செய்யலாம்.
மறுமணத்துக்கான ரீசன் என்னன்னா, we are trying to justify every time what we are doing is correct.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
ரெண்டாவது தரம் பண்ணிட்டு எவ்வளோ குடும்பங்களுக்கு சீரழிஞ்சிருக்கே தவிர நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு தான் எனக்கு. நாற்பது வயசுல என் மனைவி இறந்துட்டாங்க. பல குடும்பங்கள் பார்த்து எனக்கு நிராதரவா குழந்தைங்க இருக்காங்க, அன்பு இல்லாம.
அதாவது இன்னொரு திருமணம் செய்து கொண்டு யாரும் நல்லா வாழ
நல்லா வாழலன்னு சொன்னாங்க.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பிடிச்சது பாத்தியா?
நம்முடைய சமூகம் எவ்வளவு தடை போடுகிறது அல்லது உறவுகள் எந்த அளவு எதிர்க்கிறது?
அந்த மறுமணத்துக்கு தடை எதுனா வில்லங்க யாருன்னா சொந்தக்காரங்க தான்.
என்ன பண்றாங்கன்னு அப்படி சொந்த
சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க.
தாய் தான் பிள்ளை அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க அந்த அக்கா தங்கச்சி வீட்டுல வேலைக்காரியா இருக்கட்டும்னு சம்பளம் இல்லாம வேலைக்கு போகாத வேலைக்காரியா வச்சுக்குவாங்க.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
திருவண்ணாமலையில இருந்து ஒரு பெண் ஒரு கிராமத்துல இருந்து பேசுறாங்க. எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எனக்கு ஃபோன் பண்ணி அம்மாவும் அப்பாவும் கல்யாணத்துக்கு போனதுக்கு அப்புறம் பேசுறாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் சொந்தக்காரங்களும் சமுதாயம் சமூகம் இதுக்கு எதிரியா இருக்காங்க.
எனக்கெல்லாம் இந்த மாதிரி அவங்க கையில கிடைச்சாங்கன்னா அவ்வளவுதான், சாவடிச்சிருவேன்.
நான் அவ நல்ல குடும்பத்துலேருந்து வளர்ந்துருப்பா. ஒரு நாலு ஆம்பளைங்க அவளை வந்து அப்ரோச் பண்ற விதம் தவறாக இருக்கும்.
இப்ப தொட்டா சுடுன்னு சொல்லிதான் போய் நம்ம சுற்றுச்சு நம்மளுக்கு. மறுபடியும் போய் அதுல விளையாண்டு நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம வாழ்க்கையை மறுபடியும்
உங்களுக்கு
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
திருமணம் பண்ணலாம்னு நினைச்சிருந்தேன்னா இன்னைக்கு நான் இன்னைக்கு சொசைட்டில ஏதோ ஒரு லெவல் நான் இன்னைக்கு ரொம்ப டாப் லெவல்ல இருக்கிறேன் கடவுள் புண்ணியத்துல.
போய் வேலைக்கு சேர்ந்திருந்தானா இன்னைக்கு நாலு காசு சம்பாரிச்சு வீடு வாசல் வாங்கி லட்சாதிபதி ஆகியிருப்பேன்.
ஒட்டுமொத்தமாக உங்கள் கோபத்தை சமூகத்தின் மீது திருப்புவது என்ன நியாயமாக இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
சார், ஜென்ஸ் வந்து கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைங்க நிம்மதியே இருக்கிறதே இல்லைங்க சார். என் வாழ்க்கையில எத்தனையோ உதாரணத்தை சொல்ல முடியும்.
சாருக்கு அவங்களுக்கு ஒரு சரியான ஒருத்தர் கிடைச்சாரு, கல்யாணம் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு சரியான ஒருத்தர் கிடைக்கல, கல்யாணம் பண்ணிக்கல.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
பெத்த குழந்தையவே வந்து அவன் அவன் அப்பனே பார்க்க மாட்டேங்கிறான். அப்படி இருக்கிறப்ப அடுத்தவங்க வந்து பாப்பாங்க என்னங்க சார் அசூரன்ஸ் இருக்குது?
மறு திருமணத்தில் பெண்ணுக்கு பிரச்சனை இருக்கா?
பெண்ணுக்கு பிரச்சனை இல்லை.
கல்யாணம் ஆகி பிரச்சனை இல்லாதவங்க தான் வந்திருக்காங்க.
ஐயோ, வேற டார்ச்சர் பண்றான்டா. அவன அடிடா, அவன அடிடா.
பதினெட்டு வயசுலயோ பத்தொன்பது வயசுலயோ திருமணம் செய்து வைக்கிறோம். ஏதோ ஒரு விபத்திலே அவருடைய கணவன் இறந்து போனால்
கண்டிப்பாக மறுமணம் பண்ணி வைக்க மாட்டேன் நான்.
அந்த குழந்தை, உங்க குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு?
இவன் நமக்கே வெடிகுண்டுல வைக்கிறான், ஓவரா வர்ணிக்கிறான்.
உங்கள் பெண் குழந்தையை நீங்கள் கடைசி வரைக்கும் அப்படியே வைத்திருப்பீர்களா?
இருந்தாலும் நீங்கள் யார் அதை தீர்மானிக்க?
கண்டிப்பா.
அந்த பொண்ணோட பயாலஜிக்கல் நீடை யார் சார் மீட் பண்ணுவா?
சும்மா இதெல்லாம், ஏய் இதெல்லாம் நீ பேசாத, உனக்கு என்ன தெரியும்? தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
Feel that only another husband should come.
ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, கட்டாயமாக தேவை. பண்ணி திருமணம் செய்துக்கிட்டோம், கட்டாயமாக உடல் ரீதியாக தேவைப்படுகிறது. நீங்க எல்லாம் கிடைக்கலன்னு ஏங்குவீங்க.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு ஒய்ஃப் மறுமணம் செய்துதான் அதை அந்த கேப்பை ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
மட்டும் டெஃபினட்டா மறுமணம் தேவை. நீங்க தடுமாறுறதுல இருந்தே தெரியுது. டெஃபினட்டா நீங்க எதுக்குன்னு எனக்கு தெரியும்.